சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்கள் மாதா, பிதா, குரு தெய்வத்தை வணங்கும் ஆசீர்வாத திருநாள் விழாவை முன்னிட்டு இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கள் தாய் தந்தையருக்கு பாத பூஜை செய்து குரு மற்றும் தெய்வத்திடம் ஆசீர்வாதம் பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான தருமபுரம் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் நிகழாண்டில் முன்னூறு மாணவர்கள் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ளனர். தேர்வு எழுதவுள்ள மாணவர்கள் மாதா, பிதா, குரு மற்றும் தெய்வத்திடம் ஆசி பெறும் ஆசீர்வாத திருநாள் நிகழ்ச்சி பள்ளியின் சார்பில் நடத்தப்பட்டது. பள்ளி செயலாளர் திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் பங்கேற்று மாணவர்களுக்கு அருளாசி வழங்கி எழுது பொருட்கள் வழங்கினர். தொடர்ந்து மாணவர்கள் தங்கள் தாய் தந்தையருக்கு பாத பூஜை செய்து வழிபட்டனர். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அட்சதை தூவி ஆசீர்வதித்தனர். தொடர்ந்து வரிசையாக நின்ற ஆசிரியர்களிடம் மாணவர்கள் வரிசையாக சென்று ஆசீர்வாதம் பெற்றனர். மாணவர்களுக்கு மலர் தூவி ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் சரஸ்வதி தேவி படங்களின் முன்பு வணங்கி ஆசீர்வாதம் பெற்ற பின் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.